இன்றைக்கு அநேகர் பட்டணங்களை நேசிக்கிறவர்களா இருக்கிறாங்க. தேச பக்தர்கள் என்ற மாதிரி பட்டண பக்தர்கள், கிராம பக்தர்கள் இருப்பாங்க. இதே மாதிரி சப பக்தர்கள் இருப்பாங்க. இதே மாதிரி ஊழியத்தில் சில பக்தர்கள் இருப்பாங்க. இப்படி ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமாக இருப்பாங்க. அது அவங்களுடைய ஜீவனை போல அவங்க வச்சிருப்பாங்க. ஆனா இங்கே லோத்துடைய கவனத்தை பாருங்கள். தன்னுடைய மந்தை மேய்ப்பர் ஒரு 50 பேர் இருக்கலாம், ஒரு 100 பேர் இருக்கலாம், எனக்கு தெரியல எத்தனை பேர் என்று. அவ்வளவு பேரை காப்பாற்ற கூட உனக்குரிய இவர்களாவது இருந்தா கூட்டிக் கொண்டு போன்று சொல்லியும் அவர்களை குறிச்ச ஒரு நிர்விசாரம், ஒரு அசதி லோத்தினால மந்தை மேய்ப்பர்களை குறித்து சிந்திக்க முடியல. மருமக்கள் மாற சிந்தித்தார், அது சரிப்பட்டு வர இல்லை. ஆனா மந்தை மேய்ப்பர்கிட்ட போய் கேட்கும் போது மந்தை மேய்ப்பர்கள் என்ன சொல்லுவார்கள் என்கிற ஒரு கேள்வி. அப்ப லோத்துக்கு மந்தை மேய்ப்பர்கள் இருக்கிறார்கள். அவர் யுத்தத்தில் பிடிக்கப்பட்டு கொண்டு போகப்பட்டாலும் மீண்டும் அவ்வளவும் திருப்பி அவர் பெற்றுக்கொள்ளப்பட்டது ஆபிரகாம் மூலமாய். தெரிஞ்ச ஆக்களுடைய நிலை என்ன? அந்த ஆக்களை லோத்து ஏன் மீட்டெடுக்கவில்லை? கிட்டத்தட்ட அநேக மந்தை மேய்ப்பர்கள் லோத்துக்கு இருந்திருக்க வேண்டும். அந்த மந்தை மேய்ப்பர்களுக்கு லோத்து என்ன சொன்னார்? கேள்வி. முதலாவது அவருடைய 2 மருமகன்மார், அந்த மருமகன்மாரோடு சேர்ந்த உறவுகள் சம்பந்தப்பட்டவர்களுக்கு சொல்லுவதை குறித்து பார்த்தோம். அதுல ஒருவரும் அவரால் மீட்க முடியவில்லை. இரண்டாவது லோத்துடைய சொந்த மந்தை மேய்ப்பர்கள், உனக்கு உரியவர்கள், உனக்குரிய எவர்களாவது இந்த பட்டணத்தில் இருந்தால் அவர்கள் இந்த ஸ்தலத்தில் இருந்து வெளியே அழைத்து கொண்டு போ, இது தேவ கட்டளையா இருக்கிறது. ஆனா லோத்துடைய மந்தை மேய்ப்பர்களுக்கு அவர்கள் வேலைக்காரர்கள் தான். ஆனா லோத்து போய் மந்தையே அழிய போகிறது, நீங்களும் சேர்ந்து சாக போறீங்க, ஆனா நீங்க வாங்க, அல்லது மந்தையையும் சேர்த்து கொண்டு வாங்க. இன்னொரு விண்ணப்பம் பண்ணியிருப்பார் தூதர்கள்ட்ட லோத். ஆனா நீங்களாவது காப்பாற்றப்படணும் வாங்க என்று லோத்து தன்னுடைய மந்தை மேய்ப்பர்களுக்கு கூட இயேசுவை குறித்து சொல்லலை. நீங்க ஒருவேளை ஒரு தொழிலதிபரா இருக்கலாம், ஒரு வசதி படைத்த மனிதனா இருக்கலாம், அநேக காரியங்களுக்கு தலைமை தாங்குற ஒருவரா இருக்கலாம், ஒரு நிறுவனத்துல பெரிய ஆளா இருக்கலாம், உங்களுக்கு கீழே அநேகர் வேலை செய்யறாங்க இல்லையா? அவர்களுக்கு நீங்க இயேசுவை குறித்து அறிவிச்சிருக்கிறீங்களா? இதோ லோத்துக்கு கீழே இருந்தவர்கள் அவருடைய வேலைக்காரர்களா இருந்தாங்க, மந்தை மேய்ப்பர்கள். அவர்களை கூட தனக்குரியவர்களாய் லோத்து பார்க்கல, அல்லது தனக்குரியவர்களாய் பார்த்தாலும் லோத்துக்கே உண்மையாய் இந்த பட்டணத்தை விட்டு போற விருப்பம் இல்லை.